விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் CO-57 என்கிற கவுனி நெல் ரகத்தை பற்றி காணலாம். இந்த ரகம் பழைய கவுனி நெல்லுக்கு மாற்றாக ஒரு புதிய கவுனி நெல்லை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இந்த புதிய கவுனி நெல்லான CO-57 என்ற ரகத்தை வெளியிட்டுள்ளது. இதனுடைய வயது 130 முதல் 135 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த நெல் ரகத்தின் மகசூல் ஒரு ஹெக்டேரில் 4600 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த CO-57 ரகம் எல்லா சீசன்களையும், அதாவது எல்லா பருவத்திலையும் பயிர் செய்ய ஏற்ற ரகம். பழைய கவுனி நெல் ஒரு சீசன்ல மட்டும்தான் பயிரிட முடியும். அதனால் எல்லா சீசன்லையும் பயிரிட ஏற்ற ஒரு சிறந்த ரகமாக இந்த ரகத்தை வெளியிட்டுள்ளார்கள். இதனுடைய சிறப்பு என்னவென்றால் அதிக நார்ச்சத்து, அதிக புரதச்சத்து, குறைந்த அளவு மாவுச்சத்து உடைய நெல் ரகம். பணக்காரர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற ஒரு இதை மாற்றி எல்லா மக்களும் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த ரகத்தை வெளியிட்டுள்ளார்கள். இந்த ரகத்தில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. அதாவது சர்க்கரை நோய் அளவை இரத்தத்தில் உயர்த்தக்கூடிய குறியீடான கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறியீடு இந்த ரகத்தில் குறைந்த அளவே இருக்கிறது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் இந்த ரகத்தை பயன்படுத்துவது நல்லது. அதே போல அதிக நார்ச்சத்து, அதிக புரதச்சத்து, மாவுச்சத்து குறைந்த அளவு இருக்கிறது. மேலும் கண் பார்வைக்கு மிக முக்கியமான லூட்டின் என்கிற சொல்லக்கூடிய அந்த சத்து இந்த ரகத்தில் அதிகமாக உள்ளது. அதே போல புற்றுநோயை தடுக்கக்கூடிய பிளவேனாயில் என்கிற குறியீடு இந்த அரிசியில் நிறைய இருக்கிறது. அதனால் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய அந்த பிளவேனாயில் இந்த ரகத்தில் இருக்கிறதால் இது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு நெல் ரகமாக இருக்கிறது. விவசாய பெருமக்கள் இந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த ரகத்தை அதிகமாக பயிரிட்டு எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த ரகத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் வெளியிட்ட இந்த ரகத்தை நான் உங்களுக்கு இந்த வேளாண் தகவலுக்காக இந்த ரகத்தை நான் உங்களுக்காக வெளியிடுகிறேன். அதனால் விவசாய பெருமக்கள் இந்த ரகத்தை பயிரிடு.